ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரான் வச்சு நம்ம நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பர் எம்மியான ப்ரான் ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ ப்ரான் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர், கொஞ்சமாக வந்து சதைச்ச வந்து பெருஞ்சீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ப்ரான் எல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு டூ செகண்ட்ஸ் போதுங்க. அப்படி இப்படி திருப்பிட்டு ப்ரானை எடுத்துடணும், இல்லாட்டினா ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ குயிக்காக எடுத்துட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது தக்காளி இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறமா மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டு ஒரு கால் கப் தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. பச்சை வாசனை எல்லாம் போகணும் மசாலாக்கு. இப்போ வறுத்து வச்சுருக்க ப்ரானையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் தூள், அப்புறமா பெருஞ்சீரக தூள் இருந்தால் ஆட் பண்ணலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சதைச்சி ஆட் பண்ணுறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிட்டு சூப்பராக ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. சூப்பரான ப்ரான் ரோஸ்ட் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு ஷேர் பண்ணுங்கள்.